Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ரெண்டு வகையான சட்னி தான் செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கு ரொம்ப பொருத்தமான இந்த ரெண்டு வகையான சட்னியை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், மூணு வரமிளகாய், சின்னதாக இருந்தால் நாலு போட்டுக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி நறுக்கினது. அளவான தீயில ஒரு முப்பது செகண்ட் இதை வறுத்துக்கலாம். கருகாத அளவுக்கு வறுக்கணும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளி நறுக்கி வச்சிருக்க இதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து ஆற வச்சு நல்லா ஆறின பிறகு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு சின்ன துண்டு புளியை பிச்சு போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி, ஒரு மூடி துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து முதல்ல கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் கப் அளவுக்கு நறுக்கின மல்லி இலையும் போட்டு அரைச்செடுத்து பவுலில் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்னதாக மூணு வரமிளகாய், நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கி விட்டு சட்னியில் ஊற்றிக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை வதக்கி போடுறதால சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த தக்காளி கருவேப்பிலை சட்னிக்கு தாளிப்பு தேவையில்லை. இருந்தாலும் கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிடலாம். இட்லி தோசைக்கு பொருத்தமாக நான் செஞ்சுருக்கிற இந்த ரெண்டு வகையான சட்னியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.